தென்சென்னை நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக ஜெயவர்தன் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிழக்கு கடற்கரை சாலை, வெட்டுவாங்கனி, உத்தண்டி உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திறந்தவெளி வாகனத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட வேட்பாளர் ஜெயவர்தனுக்கு அப்பகுதி மக்கள் ஆரத்தி எடுத்தும் மாலை அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் வேட்பாளருக்கு ஆதரவாக சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர் KP Kandan, Sholinganallur செயலாளர் பழனிவேல் ஆகியோர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
எல்லா வீட்லையும் நம்ம போய் பிரச்சாரம் பண்றோம். இப்போ ஒரு 30% நான் வந்து மொத்தமாக நம்மளுடைய இடத்துல இருக்கக்கூடிய வாக்காளர் நான் வந்து பார்த்துருப்பேன். அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய 70% யார் பார்ப்பாங்கன்னா, உங்களை நம்பி தான் நான் வந்து தேர்தல் களத்தில் இருக்கேன். நம்முடைய கழக தோழர்கள் தினமும் வந்து வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சந்தித்து, ஏன்னா வாக்காளர்கள் தயாராக இருக்காங்க. நம்ம வந்து வணக்கம் வைக்கிறோம்னா அவங்க ரெட்டையில காமிக்கிறாங்க, நீங்க தான் ஜெயிச்சிருவீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அளவுக்கு மக்களை பொறுத்தவரை தெளி தெளிவாக முடிவு செய்து வச்சிருக்காங்க. இந்த தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான தேர்தல். இதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 100க்கு 100% வெற்றி பெறும் என்ற முடிவுல மக்கள் வந்து முடிவா இருக்காங்க.